பிரேசிலின் மலைகளில் இருந்து வணக்கம். இது என் மனைவி பெட்ஸி. இது என் சகோதரி மிரியம். எனக்கு எந்த ஒருவருடன் அதிகமாக ஒத்திருக்கிறேன்? என் சகோதரி வாழ்க்கை முறையில் கவனம் செலுத்தும் மருத்துவர், திருமணம் செய்து கொண்டவர் மற்றும் தாயார். என் மனைவி இயற்கை மருத்துவத்தை விரும்புகிறாள். பல பாடங்களை முடித்துள்ளார் மற்றும் மெட்செட் என்ற சங்கத்தின் நிறுவனர் மற்றும் இயக்குனர். எங்கள் பன்னிரண்டு வயசு மகள் டேனியலாவை நீங்கள் சில நேரத்தில் சந்திக்க போறீங்க.
வணக்கம் நண்பர்களே, நாங்க மகிழ்ச்சியா இருக்கிறோம். நாங்க போர்த்துகீசு பேசுறோம் மற்றும் உங்க மொழிக்கு மொழிபெயர்க்கும் தொழில்நுட்பத்திற்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம்.
நாங்கள் உடல் நலத்தை மட்டுமல்லாமல் ஆன்மீக மகிழ்ச்சி மற்றும் அமைதியையும் கொண்டுவரும் ஒரு தலைப்பை பகிர்ந்து கொள்ள முடிந்ததற்காக நாங்கள் நன்றியுடன் குலுக்குகிறோம். ஆரோக்கியத்தை கவனிக்க முக்கியமான ஊக்கம் கடவுளின் உதவியுடன் நமது மனதை மேலும் தெளிவாகவும் உணர்வு பூர்வமாகவும் இருக்க உதவுகிறது. இதனால் நாம் அவரது வார்த்தையை கேட்டு புரிந்து கொள்ள முடியும்.
கடவுள் நமக்கு அவரது வார்த்தையில் உள்ள ஊக்கத்தின் மூலம் மற்றும் எலன் வெயிட் அவர்களின் புஸ்தகத்தின் மூலம் ஒரு விரிவான ஆரோக்கிய கையேட்டை வழங்கியுள்ளார். இதனை நாங்கள் இந்த வீடியோவின் விளக்கத்தில் வைக்கப் போகிறோம். உடல், மன மற்றும் ஆன்மீக சிகிச்சையை தேடும் அனைவருக்கும் நாங்கள் பரிந்துரை செய்கிறோம். கடவுளின் எட்டு இயற்கை மருந்துகள்: உணவு, உடற்பயிற்சி, நீர், சூரியன், மிதவாதம், தூய காற்று, ஓய்வு, கடவுளில் நம்பிக்கை,
உணவு.
எனவே மிரியம் ஊட்டச்சத்து கொள்கைகளை பற்றி கருத்து தெரிவிக்கவும். கலாச்சாரம் மற்றும் ஒவ்வொரு நாட்டின் உணவு பழக்கங்கள் எவ்வளவோ மாறுபட்டாலும் நீங்கள் தீமையானவற்றை சரி செய்ய, மாற்ற அல்லது நிறுத்தலாம். ஒரு பரிந்துரை: குடும்பத்துடன் கூடிய மாற்றங்களை திடீரென செய்யாதீர்கள். கடவுளிடம் அறிவுக்காக வேண்டுங்கள். நீங்கள் ஒரு நேர்மறை அனுபவம் மற்றும் ஊக்கமளிக்கும் நினைவுகளை பெற வேண்டும். சிறு சில சமையல் முறைகளை சோதிக்கவும், மெதுவாக புதிய கருத்துக்களை அறிமுகப்படுத்தவும்.
சில அடிப்படை கொள்கைகள். உலகம் ஒன்று இருபத்தி ஒன்பது நமக்கு உருவாக்குனரின் கைகளில் இருந்து புதிய சிறந்த உணவு பட்டியலை வழங்குகிறது. ஆதாம் மற்றும் எவாவின் முதல் உணவுக்கு முன்பே பழங்கள், தானியங்கள், விதைகள், முந்திரிகள், முன்னே காய்கறிகள் மற்றும் வேர்க்காய்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. மிகவும் முழுமையான நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை முயற்சிக்கவும்.
நீங்கள் எதை பச்சையாக சாப்பிடலாம், அதை பச்சையாக சாப்பிட முயற்சி செய்யுங்கள்.
நார்ச்சத்து இதய நோய்கள், புற்றுநோய், நீரிழிவு, கொழுப்பு தொற்று போன்ற நோய்களின் ஆபத்தையை குறைக்கிறது. நார்ச்சத்தை இங்கு பெறலாம். தினமும் புதிய கச்சா பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிடுங்கள். தானியங்களை முளைக்க விடுவது ஒரு சிறந்த தேர்வாகும். வெள்ளைக்கு பதிலாக முழு தானியங்கள், அரிசி மற்றும் முழு தானிய ரொட்டிகளை அதிகமாக சாப்பிடுங்கள். பயறு, பருப்பு, முந்திரிகள் மற்றும் விதைகள், இலைகள் மற்றும் காய்கறிகள்.
மூன்று உணவுகளை மட்டுமே திட்டமிடுங்கள். அதில் முதல் உணவு காலை நேரத்தில் ஒரு ராஜாவைப் போல மிகுந்ததாக இருக்க வேண்டும். இரண்டாவது உணவு மதியம் இளவரசன் போல. மூன்றாவது உணவு மாலை நேரத்தில் சாப்பிடப்படுமானால் அது ஒரு பிச்சைக்காரனின் உணவு போல எளிதாக செரிக்கக்கூடிய குறைந்த அளவாக இருக்க வேண்டும். பழங்கள் நல்ல தேர்வாகும் மற்றும் வறுத்த ரொட்டி. இடைவெளிகளில் சாப்பிடாதீர்கள். வெறும் நீர் மட்டும் குடிக்கவும். சிறந்த செரிமானத்திற்கு உணவுகளுக்கு இடையில் ஐந்து மணி நேர இடைவெளி இருக்க வேண்டும். பெரும்பாலான மக்கள் காலையில் இரண்டு வேளையும் மதியம் ஒரு வேளையும் மதியம் வேளையில் நன்றாக உணருவார்கள். குறிப்பாக நீங்கள் அதிக உட்கார்ந்து வழக்கமான மற்றும் போதுமான உடல் இருப்பு இருந்தால். வீட்டில் நாம் காலை எட்டு மணிக்கு மற்றும் மாலை இரண்டு மணிக்கு நம்மை திருப்தி அளிக்கும் மற்றும் சக்தி தரும் அளவுக்கு உணவு சாப்பிடுகிறோம். உணவுக்கு பிறகு செரிமான நடைபயிற்சி செய்வது எப்போதும் சுவாரஸ்யமாக இருக்கும்.
இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை குறைக்க உதவுகிறது. இப்போது ஒரு கேள்வி, நான் இறைச்சி வாங்க அல்லது பால் எடுக்க ஒரு மாடியை வாங்க பணம் இல்லையா?
உன் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. நாம் பேசும் எந்த விலங்கு மூல உணவுகளையும் இறைச்சி, கோழி, மீன், பன்னீர், பால், முட்டை எவ்வளவு குறைவாக சாப்பிடினாலும் அது நல்லது. எங்கள் குடும்பம் காய்கறி உணவு கூட்டத்தை தேர்ந்தெடுத்துள்ளது. நீங்க பார்க்குறீங்க, கொலஸ்ட்ரால் என்பது பாலியல் ஹார்மோன்களை உருவாக்குவதற்கான மூலப்பொருள். எஸ்ட்ரோஜன், புரோகெஸ்டிரோன், டெஸ்டோஸ்டெரோன். கொலஸ்ட்ரால் உட்கொள்ளும் அளவு அதிகமாக இருந்தால் ஹார்மோன்களின் சமநிலையின்மை அதிகமாகும். இனப்பெருக்க உறுப்புகளில் புற்றுநோயை ஊக்குவிக்கிறது. பெண்களில் குறிப்பாக மார்பு, முட்டை, கர்ப்பிணி மற்றும் ஆண்களில் சோதனை மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய். முட்டைகளை அதிகமாக உண்ணுவது இளவயசில் சரியான காலத்திற்கு முன்பே முன்னணி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது.
இந்த விலங்கு மூல உணவுகள் அமிலமாகவும் மூட்டு வலிகளை ஊக்குவிக்கவும் செய்கின்றன. இது தன்னியக்க நோய்கள் மற்றும் ரியுமாட்டிக் நோய்களின் தனிச்சிறப்பாகும்.
சர்க்கரையின் உபயோகத்தை குறைந்தபட்சமாக குறைக்கவும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் பாதுகாப்பு சிப்பாயான வெள்ளை இரத்த அணுக்களின் பாகோசைட்டோசுக்கு, அதாவது ஊடுருவும் கிருமிகளை உண்ணும் திறனை இது குறைக்கிறது. சர்க்கரை உட்கொள்ளாமல் இருந்தால் ஒரு வெள்ளை இரத்த குருதி முப்பது நிமிடங்களில் பதினாறு பாக்டீரியாக்களை அழிக்க முடியும். வெறும் சிக்ஸ் டீஸ்பூன் சர்க்கரையுடன் செயல்பாடு வெறும் பத்து பாக்டீரியாக்களாக குறைகிறது. ஒரு கிளாஸ் சோடாவிற்கு சமமான பன்னெண்டு டீஸ்பூன்களுடன் முப்பது நிமிடங்களில் பாக்டீரியாக்கள் மட்டுமே கைப்பற்றப்படுகின்றன. இருபத்தி நான்கு தேக்கரண்டி சர்க்கரையுடன் ஒரு ஐஸ்கிரீம் ஒரு வெள்ளை இரத்த குருதி வெறும் ஒரு பாக்டீரியாவையே அழிக்குமென எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் சர்க்கரையின் உபயோகத்தை குறைவாக கொண்டவர்கள் தொற்று நோய்களின் ஏற்படுதலுக்கு குறைவான வாய்ப்பு உள்ளவர்கள் என்று நாம் முடிக்கலாம்.
உதாரணமாக, என் கணவர் ரொம்ப நல்லா செய்யும் ஒரு சிறந்த உடற்பயிற்சி. அவர் உடற்பயிற்சி செய்ய விரும்புகிறார். சுவிட்சர்லாந்தில் பொறியியல் படித்துவிட்டு பிரேசிலுக்கு வந்த அவர் தற்போது பல வாழை மரங்களை நட்டு வருகிறார்.
நான் சிறுவயதிலிருந்தே, எனக்கு பதினான்கு வயதாக இருந்தபோது, ஓட்டம், ஜாகிங், ஓடுவது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால நான் இலக்குகளை அமைத்து அந்த கார் என்னை நோக்கி வரும்போது நான் அந்த மின் கம்பத்தில் இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதனால இது எனக்கு கூடுதல் ஊக்கம் அளிக்கிறது. அதனால் இது எனக்கு கூடுதல் ஊக்கம் அளிக்கிறது. உடற்பயிற்சி இதயத்தை வலுப்படுத்துகிறது, இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, அதிக கலோரி எரிக்கிறது மற்றும் எடையை குறைக்க உதவுகிறது. ஆனால் இது எனக்கு பொருந்தவில்லை. மேலும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. பலவிதமான பயிற்சிகளை தேர்ந்தெடுக்கவும். முன்னுரிமை வெளியில் மற்றும் சூரியனில். மெதுவாக தொடங்குங்கள் மற்றும் படிப்படியாக அதிகரிக்கவும். ஆனால் இது ஒழுங்காக இருக்க வேண்டும். குறைந்தது முப்பது நிமிடங்கள் தினசரி. உப்புடன் மற்றும் இதயம் வேகமாக அடிக்க வேண்டும். உண்மையான உடற்பயிற்சி.
அல்லது இது ஒரு கடுமையான உடற்பயிற்சி என்றால் வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை செய்யலாம். சுவிட்சரில் நான் இளம் வயதில் வாழ்ந்தபோது மிகவும் மழை பெய்யும். எனவே நான் மூடிய குளத்தில் நீந்துவதற்கு செல்ல விரும்பினேன். ஆனால் வெளியில் சூரியனில், தோட்டத்தில் மற்றும் பயனுள்ள செயல்களில் ஈடுபட்டால் அது மகிழ்ச்சியானது. நாம் நல்ல பழங்களை அறுவடை செய்யலாம். உணவுக்குப் பிறகு உடனே நடக்கவும் நல்லது. ஏனெனில் இது உணவு சிறப்பாக சென்று சேர உதவுகிறது.
நன்றி டேனியல். ஒரு வலிமையான செயலின் பிறகு உடல் நீரை கேட்கிறது. எனவே மிரியம், இந்த மருந்தின் நன்மைகளை வெளிப்படுத்துங்கள்.
எல்லா உயிரினங்களும் நீருக்கு அடிப்படையாக இருக்கிறோம். உடலின் ஒவ்வொரு செயலும் ஒரு திரவ நிலைமையில் நடைபெறுகிறது. நீரை நமது மூச்சிலிருந்து கேட்கப்படுகிறது. மூச்சை வெளியேற்றும் போது மற்றும் சிறுநீரின் மூலம். மேலும் அதை மீண்டும் நிரப்ப வேண்டும். பல முறை தலைவலி, குடல் அடைப்புகள் மற்றும் சில முதுகு பிரச்சினைகள் போன்ற பொதுவான பிரச்சினைகள் போதுமான அளவு நீர் குடிக்கும்போது எளிதாக குறைக்கப்படலாம். தூய மற்றும் வாசனை இல்லாத சிறுநீர் நாம் போதுமான அளவு நீர் குடிக்கிறோமா என்பதை சொல்லும் நல்ல குறியீடாக இருக்கிறது. ஒரு பெரியவருக்காக நாளுக்கு இரண்டு லிட்டர் என்பது குறைந்தபட்சம். சமீபத்தில் நான் எனது நீர் உட்கொள்ளலை மூன்று லிட்டருக்கு அதிகரித்தேன். இது உணவுக்கு பிறகு ரெண்டு மணி நேரம் மற்றும் அடுத்த உணவுக்கு முந்தைய அரை மணி நேரம் வரை குடிக்க வேண்டும். இந்த வழிமுறையை நான் விரும்புகிறேன். காலை எழுந்தவுடன் காலை உணவுக்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு முதல் நான்கு கண்ணாடி நீர் குடிக்க திட்டமிடுங்கள். காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில் மேலும் இரண்டு முதல் நான்கு கண்ணாடி. மதிய உணவுக்கு பிறகு இரண்டு மணி நேரம் மீண்டும் குடிக்கத் தொடங்குங்கள். படுக்கைக்கு செல்லும் முன் கடைசி கண்ணாடியை எவ்வளவு முன்பாக குடிக்க வேண்டும் என்பதை கணக்கிட முயற்சிக்கவும். அதனால் நீங்கள் மிகவும் இடையூறான இரவு அனுபவிக்க வேண்டியதில்லை.
மற்றும் வெளியே தண்ணீர் பயன்பாடு பற்றி என்ன மிரியம்? இது நீங்கள் விரும்பும் தீம் என்று நினைக்கிறேன், குளிர்ந்த நீர்.
ஆம், ஆனால் நல்ல வெந்நீரில் சில நிமிடங்கள் குளித்த பிறகு இறுதியாக தினசரி குளிக்க முடியுமானால் அது மிகவும் புத்துணர்வூட்டும். மற்றும் சில வெந்நீரின் மாற்றங்கள் ரெண்டு முதல் மூன்று நிமிடங்கள் மற்றும் குளிர்ந்த நீர். இது குறுகியதாக அரை முதல் ஒன்று நிமிடம் குளிக்க ஊக்குவிக்க விரும்புகிறேன்.
நாங்கள் இதை தினமும் எங்கள் மகளுடன் பிறந்த நாளிலிருந்து நடைமுறையாக செய்து வருகிறோம். இது உடலின் எதிர்ப்பு மண்டலத்தை மிகவும் மேம்படுத்துகிறது. தினசரி நாங்கள் வெந்நீர் மற்றும் குளிர்ந்த நீர் மாற்றத்திற்கு மட்டுமே வரையறுக்கிறோம். ஆனால் ஒரு தொற்றின் முதல் சின்னத்தில் நாங்கள் மாற்றங்களை அதிகரிக்கிறோம். உடலில் புல்லெண்ணெய் கொண்டு மசாஜ் செய்யுங்கள், குறிப்பாக முதுகின் கீழ்ப்பகுதியில். இந்த இயந்திர ஊக்கம் மகிழ்ச்சியின் ஹார்மோன்களை விடுவிக்கிறது.
லுசிலா டேனிலா.
இந்த அடுத்த மருந்து இயற்கையின் மிகச் சிறந்த குணப்படுத்தும் மூலிகைகளில் ஒன்றாகும். மேலும் இது சிகிச்சையாக பயன்படுத்தப்படுவதில் மிகவும் குறைவாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அது சூரிய ஒளி. என் மருமகள் டேனியலா, இந்த மருந்தின் நன்மைகளை எங்களிடம் கூறுங்கள். இந்த அளவுக்கு வெளிப்படையான தோலுடன் நீங்கள் சூரியனுக்கு வெளிப்படுவதில் பயப்படுகிறீர்களா?
இல்லை அத்தை, சூரியன் ஒரு எதிரி அல்ல. ஆனால் அதன் பயன்களை எவ்வாறு பெறுவது என்பதை நாங்கள் அறிவதற்காக இருக்க வேண்டும். எனது போல வெளிப்படையான தோல் கொண்டவர்கள் பத்து நிமிடங்களுடன் தொடங்க வேண்டும் மற்றும் மெதுவாக அதிகரிக்க வேண்டும். தோலை நேரடியாக சூரியனில் நல்ல அளவு எடுக்க தயாரிக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் எரிந்துவிடாமல் கவனமாக இருக்க வேண்டும்.
நீங்கள் சூரியனுக்கு எதிரான எதிர்வினையில் உணவும் தொடர்புடையது என்பதை அறிவீர்களா? இதில் கொழுப்பு மற்றும் புரதம் குறைவான உணவுக்கூறு உள்ளது. முயல்களில் சிலவற்றை பச்சை காய்கறிகள் மற்றும் மற்றொரு குழு கொழுப்பு மற்றும் விலங்கு புரதம் நிறைந்த உணவை உண்பதைக் கொண்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. பின்னர் அவர்கள் இரு குழுக்களையும் புற ஊதா கதிர்களுக்கு வெளிப்படுத்தினர் மற்றும் கொழுப்பு உணவில் உள்ள முயல்கள் தோல் புற்றுநோயை உருவாக்கியது. மூல காய்கறி உணவில் முயல்கள் பாதுகாக்கப்பட்டன. கொழுப்பில் அதிகமாக உள்ள உணவுக்கூறுடன் உள்ளவர்கள் தோல் புற்றுநோயை விரைவாக உருவாக்குகிறார்கள்.
என்ன வருத்தம்! பல் மிகவும் சுவாரஸ்யமா உள்ளது. புல் மற்றும் வைக்கோல். அதிக நார்ச்சத்து உணவிலிருந்தும் முயல்கள் பயனடைகின்றன.
மற்றொரு முக்கிய அம்சம் என்பது கண்கள் முழுமையான ஒளி ஸ்பெக்ட்ரத்தை பெற வேண்டும். அதனால கண்ணாடிகள் அல்லது தொடர்பு லென்ஸ்கள் இல்லாமல் வெளியில் நேரம் செலவிடுங்கள்.
நான் சூரிய ஒளி இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, கொழுப்பை குறைக்கிறது மற்றும் பாக்டீரியா மற்றும் வைரஸ்களை அழிக்கிறது என்பதையும் படித்தேன். அப்புறம் பேசப்படுற விஷயங்கள் ஒன்று, கொலஸ்ட்ராலை சரியாக தோலின் கீழ் வைட்டமின் டியாக மாற்றுகிறது. இன்று பெரும்பாலான மக்களுக்கு வைட்டமின் டி குறைவாக உள்ளது.
ஆம், இந்த வைட்டமின் எலும்புகளை வலுப்படுத்துகிறது. நீரிழிவு, புற்றுநோய், இதய நோய்களை தடுக்கும். எங்கள் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. ஏனெனில் சூரிய ஒளிக்கு உள்ளாகும்போது வெள்ளை இரத்த கணக்குகள், பாதுகாப்பு வீரர்கள் அதிகரிக்கின்றன மற்றும் வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியைகளை அழிக்கின்றன. இது மன அழுத்தத்திற்கு எதிரான சிறந்த மருந்தாகும்.
இப்போது நாம் மற்றொரு தலைப்பை பற்றி பேசப் போகிறோம். மற்றொரு தீர்வு டென்டரன்சா.
மிதவாதம் வரையறைப்படி தீங்கான அனைத்திலிருந்தும் தவிர்க்கும் மற்றும் நல்லவற்றின் சமநிலையான பயன்பாடு ஆகும். இது உணவிலும் அல்லது சூரிய ஒளிக்கு உள்ளாகும் போது மட்டுமல்ல, அனைத்து பழக்கங்களில் உள்ளதாகும்.
புகைப்பிடித்தல் உங்கள் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் பாதிக்கிறது. பெரும்பாலான போக்குவரத்து விபத்துகள் இது பயன்பாட்டுடன் தொடர்புடையவை. மது அருந்துபவர்கள் சட்டவிரோத மருந்துகளை பயன்படுத்தும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. காஃபி ஒரு பிரபலமான, சட்டபூர்வமான மற்றும் கண்டிப்பாக அடிமைப்படுத்தும் மருந்தாகும். பழைய பழக்கங்களை மற்ற சிறந்தவற்றால் மாற்றுங்கள். குடும்பம் மற்றும் நண்பர்களிடமிருந்து ஆதரவை பெறுங்கள். கடவுளின் சக்தியில் நம்பிக்கை வையுங்கள், வெற்றி பெறுங்கள்.
சுத்தமான காற்று. நம் உணவின்றி வாரங்கள் வாழலாம், நீரின்றி நாட்கள் வாழலாம், ஆனால் காற்றின்றி ஆக்சிஜன் இல்லாமல் சில நிமிடங்கள் மட்டுமே வாழலாம். பெட்ஸி குறுக்கு புல்லாங்குழலை வாசிக்க நீங்கள் நிச்சயமாக மூச்சு பயிற்சி செய்திருக்க வேண்டும்.
கடவுள் எங்களை இந்த மலைகளில் சுத்தமான காற்றால் ஆசீர்வதித்துள்ளார். இது இரத்தத்தை உயிரூட்டுகிறது, மனதை சாந்தி அளிக்கிறது, கிருமிகளை அழிக்கிறது மற்றும் நுரையீரல்களை சுத்தமாக்க உதவுகிறது.
உங்கள் மூக்கின் வழியாக சுவாசிக்கவும். புகைப்பிடிக்காதீர்கள் மற்றும் மாசுபட்ட காற்று இருக்கும் இடத்தில் தங்குவதை தவிர்க்கவும். உங்களை உடலை நேராக வச்சிருங்கள். முட்டியிருக்காமல் உங்கள் இருக்கையில் உங்கள் நிலையை கவனிக்கவும். கசக்க வேண்டாம். உங்கள் படுக்கையறை ஜன்னல்களை திறந்து வைக்கவும். ஆழமான மூச்சு வாங்குவதன் பயன்கள்: உடலை சாந்தி அளிக்கவும், மூளை சுத்தமான சிந்தனையிற்காக ஆக்சிஜனை வழங்கவும். இது மூச்சுக்குழாய் தொற்றுகளை தடுக்கும் மற்றும் ஆழமான உறக்கத்தை உண்டாக்க உதவுகிறது. நீங்கள் காய்ச்சலுக்கு ஆளாகும் போது பத்து நிமிடங்கள் ஆழமாக மூச்சு வாங்க முயற்சிக்கவும். உங்கள் முகம் மற்றும் கைகளின் தோல் மிதக்கும் வரை. ஆக்சிஜன் உடலின் எதிர்ப்பு மண்டலத்திற்கு ஒரு நண்பன். ஒரு வாரத்தில் ஒரு முறை உங்கள் படுக்கை துணிகளை சில மணி நேரங்கள் அல்லது முழு நாளும் சூரியனில் வைக்கவும். ஓய்வு.
ஒரு மிகவும் பயனுள்ள தோல் முகக்கவசத்தின் ரகசியத்தை நீங்கள் அறிவீர்களா? எழுது. ஒரு நல்ல உறக்க இரவு. மத்த என்ன டானியலா?
ஓய்வெடுக்க நீங்கள் படுத்து தூங்க வேண்டியதில்லை. முந்தைய செயல்பாட்டிலிருந்து வேறுபட்ட ஒன்றை செய்து தினசரி பழக்கத்தில் ஒரு மாற்றம் செய்தால் அது சாந்தி அளிக்க உதவுகிறது.
அப்படியா? கணிதத்தின் கடுமையான பாடத்திற்கு பிறகு கற்களை ஏற்றுவது சாந்தி அளிக்குமா?
சரியா? கற்களை ஏற்றிய பிறகு நீங்கள் ஒரு புத்தகம் வாசித்து ஓய்வெடுக்கலாம். அதனால் உடல் மற்றும் மன வேலைகளுக்கு இடையே மாறுவது ஒரு வழியாகும். ஒரு தீவிரமான மன அழுத்தத்திற்கு பிறகு ஒரு காடின் அழகில் சுற்றி வரவும்.
இதனை டானியலா உங்கள் படிப்பு பழக்கத்தில் பயன்படுத்துங்கள். ஒரு இடைவேளை எடுக்கவும், நடக்கவும், நீர், சூரியன் மற்றும் காற்று எடுத்துக்கொள்ளவும் உங்கள் கவனம் மற்றும் நினைவகம் புதுப்பிக்கப்படும்.
இப்போது இரவு உறக்கத்திற்கான சில பரிந்துரைகள். ஒவ்வொரு இரவிலும் ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூங்குங்கள். உங்கள் செரிமானம் முடிந்த பிறகு மட்டுமே வயிற்றில் படுத்திருப்பது முக்கியம். மாலை உணவு சாப்பிடுங்கள். தூங்குவதற்கு ரெண்டு முதல் மூணு மணி நேரம் முன்பு மற்றும் லேசான உணவு மற்றும் இரவில் உடற்பயிற்சியால் முன்னெடுக்கப்பட்டால் உறக்கம் மிகவும் இனிமையானது. நாளில் தசைகளை பயிற்சி செய்யும்வர்கள் இரவில் நல்ல உறக்கம் பெறுகிறார்கள். அறிவாளியான சாலமோன் கூறுகிறார், தொழிலாளியின் உறக்கம் இனிமையானது. அவர் குறைவாக சாப்பிடினாலும் அதிகமாக சாப்பிடினாலும். ஆனால் செல்வந்தனின் செழிப்பு அவருக்கு தூங்க விடுவதில்லை. மேலும் மனம் அமைதியாகவும் அனைவருடனும் அமைதியாக இருக்கவும். எல்லா மருந்துகளும் ஒருவருக்கொருவர் தொடர்புடையது என்பது சுவாரஸ்யம்.
ஆல்கஹால், சிகரெட் அல்லது காஃபின் இல்லை. ஜன்னல்களை திறந்து தூய்மையான காற்றை உள்ளே வர அனுமதிக்கவும். உங்கள் செல்போன் அல்லது பயன்பாட்டின் அமைப்புகளில் உங்கள் திரையை சிவப்பு நிறமாக மாற்றுங்கள். இது நீல வெளிச்சத்தின் அளவை குறைக்கிறது. படுக்கைக்கு முன் உங்கள் போன் அல்லது பிற திரையில் எவ்வளவு குறைவாக செலவிடுகிறீர்களோ அவ்வளவு சிறந்தது.
உறங்குவதற்கு முன் இருபது நிமிடங்கள் பைபிள் வாசிக்கவும். இது இரவு கனவுகளை தடுக்கும். உங்கள் அறையின் வெளிச்சங்களை குறைக்கவும். குறிப்பாக வெள்ளை மற்றும் நீல நிறங்களை. கடவுளிடம் நல்ல உறக்கம் கேளுங்கள். நல்ல உறக்கம் முக்கியம். நாளின் வேகத்தை மற்றும் படைப்பாற்றலை அதிகரிக்கிறது. பாதுகாப்பான போக்குவரத்து விபத்துகளை குறைக்கிறது. கற்றுக்கொள்ளும் திறனை மற்றும் கற்றதை நினைவில் வைத்திருக்கும் திறனை அதிகரிக்கிறது மற்றும் வலியை சமாளிக்கும் திறனை மேம்படுத்துகிறது.
ஒரு வாரத்திற்கு ஒரு நாள் ஓய்வு எடுக்குவது மிகவும் முக்கியம். மேலும் வருடத்திற்கு ஒரு முறை விடுமுறை எடுக்குவது மிகவும் உதவியாக இருக்கும். மீண்டும் விடுமுறையில் என்னை வருகை தருங்கள் டேனியலா.
திட்டங்கள் ஏற்கனவே உள்ளன.
கடவுளில் நம்பிக்கை. இப்போது என் கணவர் டேனியலை இந்த மருந்து பற்றி கருத்து தெரிவிக்க அழைக்கிறோம். மற்ற பைபிள் தொடர்பான வீடியோக்களின் கிடைக்கும் நிலையை நினைவூட்டுகிறேன். மூன்று தூதர்களின் செய்திகள் என்ற தலைப்பில்.
நீங்க கடவுளில் நம்புறீங்களா? கடவுளுடன் ஒரு உறவை வைத்திருப்பது உள்ளார்ந்த அமைதியை உருவாக்குகிறது மற்றும் நிலைத்தன்மையை வழங்குகிறது. மற்றவர்களை மன்னிக்க சக்தி அளிக்கிறது. உங்களுக்கு பிடிக்காதவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதும் அவர்களுக்கு நன்மை விரும்புவதும் தான் ரகசியம். இதனால் என்ன வித்தியாசம் ஏற்படும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். கடவுளில் நம்பிக்கை வைக்குவது வீட்டிற்கு காதலை கொண்டு வருகிறது மற்றும் பிரச்சினைகள் மற்றும் மன வலிமைகளை குணமாக்க உதவுகிறது. நம்பிக்கையில் எப்படி வளர வேண்டும்? நம்பிக்கை அனுபவத்தின் மூலம் வளர்கிறது. பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்படுவது நம்பிக்கையை வலுப்படுத்துகிறது. கடவுள் நம்மை ஒரு தந்தையால் பராமரிக்கிறார் என்று அறியுங்கள். நாம் அவரது இருப்பை விரும்பினால் மற்றும் அவரை விலக்காத வகையில் வாழ்ந்தால் அவர் எப்போதும் நம்மை விலக்க மாட்டார். பிரார்த்தனை என்பது கடவுளுடன் நண்பனுடன் பேசுவது போலவே இது வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ள நமக்கு சக்தி அளிக்கிறது. இதற்காக இதை ஆன்மாவின் மூச்சு என்று அழைக்கிறார்கள்.
இங்கே தோட்டத்தில் ஒரு சிறிய மூலை உள்ளது. எங்கள் பண்ணையில் நான் வழக்கமாக பிரார்த்தனை செய்கிறேன். உன் வீட்டில் இருந்தால் கடவுளுடன் பேசுவதற்காக ஒரு சிறப்பு இடத்தை தனியாக ஒதுக்குங்கள். அப்போது கதவை மூடி அவரது இருப்பை தேடுங்கள். நான் மாலை நேரத்தில் பிரார்த்தனை செய்ய விரும்புகிறேன். ஈசாக் செய்தது போல. படைப்பாளருடன் சிறிது அரட்டை அடிக்க டேனியல் மற்றும் டேவிட் ஒரு நாளைக்கு மூன்று முறை பிரிந்தனர்.
நாம் ஆன்மீக சூழலில் எவ்வாறு நுழைகிறோம் என்பதை பார்த்தால் மனதின் உடலுடன் உள்ள தொடர்பு குறித்து சில முக்கிய அம்சங்களை இங்கு சேர்க்க விரும்புகிறோம். ஒன்பது நோய்களில் ஒன்பது நோய்கள் மனதிலிருந்து தோன்றுகின்றன. ஒரு வீட்டில் உள்ள குழப்பம் கூடவே அந்த ஆன்மாவையும் கிழிக்கக்கூடும். மருந்து மனதை சமநிலையற்றதாக மாற்றுகிறது. பொய்யான கற்பனைகள், எப்போதும் எரியும் நரகத்தின் கற்பனைகள் போன்றவை தீயவர்களின் நிலையான துன்பத்தை ஏற்படுத்தி கடவுளின் குணத்தை வளைத்து பார்க்க வைக்கின்றன. கிறிஸ்துவின் மதம் பைத்தியத்தை ஏற்படுத்துவதற்கு மிகவும் தொலைவில். அதன் மிகச் சிறந்த மருந்துகளில் ஒன்றாகும். இது நரம்புகளை அமைதியாக்கும் சக்தி வாய்ந்த மருந்தாகும்.
மருத்துவத்தை பற்றிய இந்த அணுகுமுறையை முடிக்க, பெண்களின் ஆரோக்கியத்தில் மிகவும் முக்கியமான ஆனால் குறைவாக கேள்வி எழுப்பப்படும் ஒரு விஷயத்தை நாங்கள் சுட்டிக்காட்டப் போகிறோம். அதாவது பெண்களின் நோய்களின் பாதி உடை தவறுகளால் ஏற்படுகிறது. உங்கள் இருவரின் கருத்தையும் தெரிவிக்கிறேன்.
உங்கள் மருத்துவரால் உங்களுடைய பற்றி நீங்கள் கேள்வி கேட்கப்பட்டதா? அவர் அரிதாக ஒப்புக்கொள்கிறார். ஆனால் இந்த குறைபாடு சில கருத்துக்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளும் முக்கியத்துவத்தை குறைக்காது.
முதலில், முழுமையான ஆரோக்கியத்திற்கு முழுமையான சுழற்சி தேவை. இது இருப்பினும் முக்கிய உறுப்புகளிலிருந்து தொலைவில் உள்ள கை, கால் போன்ற எலும்புகள் குளிர்ந்த மற்றும் போதுமான உடையில்லாமல் பாதுகாக்கப்படாத போது கிடைக்க முடியாது. மூன்று அல்லது நாலு மடங்கு அதிகமான ஆடைகள் உடற்பகுதியில் அணிந்திருக்கும் போது முக்கிய உறுப்புகள் இருக்கும் இடத்தில் இதயம், வயிறு, கல்லீரல், இடுப்பு உறுப்புகளில் அதிகப்படியான இரத்தம் தேங்குகிறது.
இரண்டாவது, ஒவ்வொரு உடை துணியும் இரத்த ஓட்டத்தை தடுப்பதற்காக அல்லது சுதந்திரமாகவும் முழுமையாகவும் மூச்சு விடுவதற்காக உடலுக்கு சரியாக பொருந்த வேண்டும். தோலில் அடையாளங்களை விட்டுவிடாமல் சுதந்திரமான இயக்கங்களை மற்றும் சரியான நிலையை ஆதரிக்கவும். உங்கள் உள்ளாடையை பாருங்கள், கீழ் மற்றும் மேலே. அது சரியான சுழற்சியை தடுப்பதற்காக இருக்கக்கூடாது.
மூன்றாவதாக, உபாகமம் இருபத்தி இரண்டு வசனம் ஐந்தில் உள்ள முன்மொழிவு பைபிளிலும் உள்ளது. ஏனென்றால் அந்தரங்க பகுதியை ஈரப்பதமாகவும் அடைத்ததாகவும் வைத்திருக்கும் நாகரீகமான ஜீன்ஸ் அணிவதற்கு பதிலாக ஆடை அல்லது பாவாடை எனப்படும் பெண்மை பொருள் ஆரோக்கியமாகவும் சிறந்த காற்றோட்டத்துக்கு சாதகமாகவும் இருக்கும். உள்ளுறுப்பு சுகாதார பழக்க வழக்கங்களுடன் சேர்ந்து இது பல்வேறு பிறவற்றின் மத்தியில் பெண்களின் உடலியல் மற்றும் சிறுநீரியல் பிரச்சினைகளை குறைக்கிறது.
இறுதியாக, நாங்கள் எங்கள் படிப்பு மற்றும் சிந்தனையை ஆழமாக்க முடியும் மற்றும் வேண்டும் என்ற விஷயங்களில் நிச்சயமாக இது ஒரு சிறிய சுட்டிக்காட்டுதலாகவே உள்ளது. கடவுளின் விருப்பம் நிறைவேறட்டும். இது உங்கள் ஆசை என்றால் இந்த வாக்குறுதியில் பிடிக்கவும். கடவுள் நம்மில் செயல்படுகிறார். அவர் நமது விருப்பத்தையும் அதை நிறைவேற்றுவதையும் அவரது நல்ல விருப்பத்தின் அடிப்படையில். பிலிப்பியர் இரண்டாம் நீனு.
நம்பிக்கை மற்றும் வெற்றி.